குனியமுத்தூரில் ஒரே மேடையில் இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவ மத மணமக்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழாவினை முன்னிட்டு ஆல் இந்தியா கேரளா முஸ்லிம் கலாச்சார மையத்தின் சார்பாக தமிழ்நாட்டில் உள்ள பொருளாதாரத்தில் பின்தங்கிய வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ஏழை எளிய பெண்களுக்கு இலவச திருமணம் செய்து வைக்க திட்டமிட்டனர். எழுபத்தி ஐந்து பெண்களுக்கு திருமணம் செய்ய திட்டமிடப்பட்டு சென்னையில் பதினேழு ஜோடிகளுக்கும் திருச்சியில் இருபத்தி ஐந்து ஜோடிகளுக்கும் திருமணம் செய்து வைத்தனர். இந்த நிலையில் மூன்றாவது கட்டமாக kovai குனியமுத்தூர் பகுதியில் ஏழை எளிய பெண்கள் இருபத்தி மூன்று பேருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. kovai, Erode, tiruppur, Nilgiri, Pudukkottai, Chennai, Chengalpattu, Dharmapuri உள்ளிட்ட ஏராளமான பகுதிகளில் இருந்து வந்து திருமண விழாவில் கலந்து கொண்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட மணமக்கள் மணவறைக்கு கேரள சென்னை மேளம் முழங்க உற்சாகத்துடன் வரவேற்கப்பட்டனர். நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக ஒரே இடத்தில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களை சார்ந்த இருபத்தி மூன்று ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. ஆறு ஜோடி இந்துக்கள், மூன்று ஜோடி கிறிஸ்தவர்கள், பதினான்கு ஜோடி இஸ்லாமியர்களுக்கு அவரவர் முறைப்படி திருமணம் செய்து வைத்தனர். உற்சாகமுடன் தங்களது வாழ்வின் அடுத்த கட்டத்தை ஆரம்பித்தனர். இதில் இருபத்தி மூன்று ஜோடிகளுக்கும் இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான கட்டில், மெத்தை, பீரோ, பாத்திரங்கள், மளிகை சாமான்கள் சீர்வரிசை தரப்பட்டன. மேலும் பத்து கிராம் தங்கமும் தரப்பட்டது. இதில் ஒவ்வொரு மதத்தவருக்கும் அவரவர் மதங்களின் வழிகாட்டுதலாக இருக்கும் குரான், பைபிள், பகவத்கீதை தரப்பட்டது. இந்த விழாவில் கலந்து கொண்ட இரண்டாயிரம் பேருக்கும் அசைவ உணவு பரிமாறப்பட்டது. வறுமையில் வாடிய ஏழை எளிய பெண்களுக்கு வாழ்வில் மிக முக்கியமான தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த அமைப்பினருக்கு மணமக்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் மனதார அவர்களை பாராட்டினர்.